ஏன் தங்க டவுட்டுக்காரி மங்க சிங்க பவுசுக்காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்புக்கு கேளடி புள்ளே. அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே என் மதிப்புக்கு கேளடி புள்ளே.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சவாக அகத்திக்கிறே.
எப்படி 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 எப்படி
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சவாக அகத்திக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சிருக்கே, என்ன பக்குவமா பார்க்கணுந்தா.
சாப்பிடல.
வக்கனையா சமைச்சிருக்கே, என்ன பக்குவமா பார்க்கணுந்தா.
ஏத்தமான சரணா என் பக்கனியும் வரண்ணா.
வந்துருவோ.
தள்ளி நிலமா கும்பாவசிய முடியல. ஏத்த மகள சரணா என் பக்கனியும் வரன். மாம மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அலசரடி மயிலே மயிலே. என் மாம மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அலசரடி மயிலே மயிலே.
ஹலோ, என்னவா சாமிக்கு இங்கிலி பீஸ்லாம் தூக்குது?
உங்களை பார்த்தவனதான்
என்னது இது?
மேலே எங்கிலும் ஏறுது இறங்குது.
என்ன சாமி?
மூச்சு மூச்சுதான்
சாமிக்கெல்லாம் மூச்சு வாங்கலாமா?
சாமிகளுக்கு தானமா இப்ப மூச்சு வேகமா கிளம்புது. என்னைக்கு காவி வேட்டியை கட்டுறோமோ அன்னைக்கு மூச்சு வேகமா கிளம்பிடுது.
ஐய
இப்படி வெள்ளை வேட்டி கட்டிட்டா சாமி படுத்துறது வீட்டுல.
சாமி, உங்கள் இங்கிலி பீஸ் எல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு, ஆமா இங்கிலி பீஸ் எல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு வந்திருக்க நம்ம மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லுங்க.
இங்கிலீஷ் பீஸ் எல்லாம் வச்சுட்டு வச்சுட்டு வந்திருக்கவங்களுக்கு வணக்கம் சொல்லணுமா?
ஆமா,
நான் மட்டும்தான் மதுரையில இருந்து வந்து இங்க சம்பளம் வாங்க போறேன், வணக்கம் சொல்றேன்.
நானும் உங்க கூட சேர்ந்து வணக்கம் சொல்றேன்.
நீ என்ன வாங்கி கொடுத்த சிக்கன் ரைஸும் பரோட்டாவுக்கும் பாடம் வந்தியா? அப்ப என்னோட சேர்ந்து சொல்லு.
ஆ சரி சரி.
சொல்லிடுமா? கம்பெனி வராம மறுபடியும் தாளம் மிஸ் ஆகுதோ, மறுபடியும் போட்டேன். ஐயா வாருவு சபையரே வயசுல பெரியர், வாருவு சபையரே வயசுல பெரியர், கூடு சபையரே குணத்தில சீரந்தவர், கூடு சபையரே குணத்தில சீரந்தவர். எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே, எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே. வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையே சொல்லிட்டு, வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையே சொல்லிட்டு, வந்தனமியா ஐயா வந்தனமியா ஐயா வந்தன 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 வந்த பழைய சாம்பாரு வெஞ்சனா விழுந்துகிட்டு நக்கியா. வந்தனமியா வந்தனா மத்த சனமல குந்தர், வந்தனமியா வந்தன மத்த சனமல குந்தனா. வருமானத்தை வாங்கி வந்த மதுரையில சந்தானம், வருமானத்தை வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானம்.
சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க இழுச்சுக்கிட்டு பாடுங்க. விசிறியாரு வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க, விசிறியாரு வீசுங்க வெத்தலை இருந்தா போட்டுங்க. ஏ வெத்தலைங்கண்ணா ஐயா வெத்தலைங்கண்ணா ஐயா வெத்தலை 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 வெத்தலைங்கண்ணா வெத்தலை மதுரையில வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை மேலூர் வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை திருப்பத்தூர் வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை திருமைய வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை புதுக்கோட்டை வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை பொன்னமராவதி வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை இளையகுடி வெத்தலை.
என்ன வெத்தலை வெத்தலை வெத்தலைன்னு வெத்தலை வைக்க வந்திருக்கீங்களா?
அஸ்வின் வரலன்னோட சாண்டை பிடிக்கிறிய. Stand stand. நான் வந்த ஊர்லாம் சொல்லணுமா இல்லையா?
அதுக்குன்னு ஊர் ஊரா சொல்லிட்டு இருக்க முடியுமா?
இங்க மாதிரி 100 நாள் வரைய மிஞ்சிருச்சடா பொருணி வயசு வேற பொம்பளை. சரி நீங்க வாட்டியை பேசுங்க, நாங்கள் வாட்டியை பாடுறோம். இப்ப என்ன பண்ண, உங்க தலையில ஓட்ட விதி என் தலையில ஓட்ட விதி ஒன்னா தானே இருக்கு. ஆமா, அதனால யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம், யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க, எப்படிப்பட்ட ஆளெல்லாம் வந்திருக்கு தெரியுமா?
ஆமா, ஆ ஐய சரி சரி,
Sun TV problem, Vijay TV problem, K TV problem, கொப்பத்த ஓட்ட டிவி ப்ராப்ளம்.
அது ப்ராப்ளம் இல்லை சாமி, பிரபலம்.
அந்த பலகாரம் எங்கெங்க விற்கிறாங்க?
ஐயோ அது பலகாரம் இல்ல, ஃபெமிலியர், ஃபேமஸ், செலிபிரிட்டி அப்படி சொல்லுவாங்கல்ல, அப்படி
என்னது பேம்பஸா? இன்னமா பேம்பஸ் போடுற?
ஃபேமஸ்.
இன்னும் பேம்பஸ் மாட்டுதப்பா, சைஸ் எத்தனை? எஸ்ஸா இருக்கும் போல. ஆமா, அதனால யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம், யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படி எடுத்து சொன்னாதானே தெரியும்.
ஆ ஆ ஆமா.
ஐயா கச்சேரினா கச்சேரி இது நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரினா கச்சேரி இது மங்கள ஓச கச்சேரி, கச்சேரினா கச்சேரி இது என்ன பட்டி கச்சேரி, கச்சேரினா கச்சேரி மத்திர மகேந்திர கச்சேரி. தமிழுன்னா தமிழுங்க பழனிக்காரு தமிழுங்க, தமிழுன்னா தமிழுங்க செந்திலன்னா தமிழுங்க, பாடுன்னா பாடுங்க மணப்பாற பாடுங்க, பாடுன்னா பாடுங்க கிருஷ்ணா பாடுங்க. கீபோர்டு நான் கீபோர்டு பழனிக்காரு கீபோர்டு, கீபோர்டு நான் கீபோர்டு அன்பு ஐயா கீபோர்டு. மகேந்திரன் பாட்டு பாடு மயங்க வைக்கும் கச்சேரி, மகேந்திர மச்ச பாட்டு பாடு மயங்க வைக்கும் கச்சேரி. பிரகாசு பாட்டு பாடு பிடித்தமான கச்சேரி, பிரகாசு பாட்டு பாடு பிடித்தமான கச்சேரி.
சிவசாமி டான்ஸ் ஆடு சிறப்பான கச்சேரி. சிவசாமி டான்ஸ் சிறப்பான கச்சேரி. காவேரி அம்மா காவேரி பாட்டு பாடு கண்ணியமான கச்சேரி. காவேரி பாட்டு பாடு கலகலப்பான கச்சேரி. மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி. மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி. இந்த புள்ள டான்ஸ் ஆடு இனிமையான கச்சேரி. இந்த புள்ள டான்ஸ் ஆடு இனிமையான கச்சேரி. சினேகா டான்ஸ் ஆடு சிறப்பான கச்சேரி. சினேகா டான்ஸ் சிறப்பான கச்சேரி. ஆடியனா அவுட்டர் ஆடியனா ஆடியோ அருமையான ஆடியோ ஆடியனா ஆடியோ சரஸ்வதி ஆடியோ. என்ன ஆடியனா ஆடியோ ஆலங்குடி ஆடியோ ஆடியனா ஆடியோ மலரு ஆடியோ. போடிய ராஜா அம்மா நாதஸ்வர ஐயா யாருங்க?
ஆகா
ஏன் நாதஸ்வர புறக்க யாருங்க? முந்தானத்து வரலதானுங்க.
ஏ
அம்மா நாதஸ்வர ஐயா யாருங்க?
ஏ ஏ
ஒட்டஞ்சத்திர ஊருதானுங்க.
ஆமா
ஏன் தைய சங்கர் பேருதானுங்க.
ஏ ஏ
எங்க பாட்டுல பழகி இருந்தா தரனா தரனா தர.
பரமசைனா எந்த ஊரு பக்க வந்தா சிங்கப்பூரு. பரமசைனா எந்த ஊரு பக்க வந்தா சிங்கப்பூரு. காரைக்காலா பயந்து நாங்க வந்தவங்க இந்த ஊரு. காரைக்காலா பயந்து நாங்க வந்தவங்க இந்த ஊரு. டேயமைனா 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 டேயாலோசை டேயமைனா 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 டேயாலோசை டேயமைனா டேயாலோசை டேயமைனா டேயாலோசை டேயமைனா டேயாலோசை டேயமைனா டேயாலோசை டேயமைனா டேயாலோசை. எதுக்கு சாமி அழுவுறீங்க? ஏன் சாமி அழுவுறீங்க? அட ஏன் சாமி அழுவுறீங்க?
யாருமே கைதில்ல, அப்புறம் நான் ஏன் நீங்க உயிரை கொடுத்து பாடணும்?
எல்லாரும் கை தட்டுங்க, அப்பதான் சாமி அழுகாம போவாரு.
தயவு செய்து.
சாமி கண்ணீர் வடிச்சாருன்னா தாங்காது.
ஆமா, நானும் சேரப்ப அவனோட போய் கலையரசனோட.